Hi friends, welcome to A V A Chettinad Samayal channel. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கந்தருக்கு ரொம்பவுமே பிடித்த கந்தரப்பம் தான். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இந்த கப்பில் முக்கால் கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். மீதமுள்ள இந்த கால் கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பை அதோட ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போது உளுந்து நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு வாசத்துக்காக கொஞ்சமாக வெந்தயம், வெந்தயத்தை அதிகமாக சேர்த்துறாதீங்க, பலகாரம் கசப்பாயிடும். அதனால் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த அரிசி உளுந்தையும் ஒரு பவுலில் மாற்றிட்டு ஒரு ரெண்டு தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ அலசினத்தை வந்து மறுபடியும் ஒரு ரெண்டு ரெண்டு கப் தண்ணி ஊற்றி ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் ஊற விட்டுருங்க. இப்போ நல்லா ஊறிடுச்சு, ஒன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். இதை மிக்சி ஜாரில் போடையில் ஒரு ஏலக்காய், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க மாவு மாட்டிக்கா. இப்போ நல்லா மாவு பதம் வந்துருச்சு. இப்போ நான் வந்துட்டு நுணுக்கி வச்சுருக்க வெள்ளைத்தூளை இதில் சேர்க்குறேன். இப்போ வெள்ளைத்தூளை சேர்த்துட்டு இதையும் ஒரு பல்ஸ் போடுறேன். இப்போ மாவு வந்து நம்மளுக்கு கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. இதை இப்போ வேறு பவுலில் மாற்றிக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் நல்லா எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா காயணும். நல்லா காய்ச்சதுக்கப்புறம் தான் நான் பலகாரத்தை ஊற்றணும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு உப்புக்கல் போட்டு பாருங்கள். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நான் ஒரு கரண்டி போட்டு ஒவ்வொரு க கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுறேன். அப்பம் ஷேப்பில் ஊற்றுறேன். இப்போ ஊற்றுனதும் நல்லா புஃபியாக வந்துருச்சு. இப்போ நல்லா இந்த சைடு அந்த சைடு ரெண்டு சைடும் திருப்பி விடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான கந்தரப்பம் ரெடி. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷு கந்தருக்கு. இன்றைக்கி தைப்பூசங்கிறதுனால இன்றைக்கி இந்த ஸ்பெஷல் தான் எங்கள் வீட்டில். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.